ஒரு புகழ்பெற்ற மனுஷனை திட்டுறதுன்னா அதுக்கு ஒரு அளவு இருக்குது. நீங்கள் சந்தித்தே இல்லாத ஒரு மனிதனை அவரை பற்றி நீ செத்துப்போ, நீ ஏன் உயிரோடு இருக்க, நீ இருக்கிறதுனால என்ன பயன், என்ன பிரயோஜனம் அப்படின்னு சம்பந்தா சம்பந்தம் இல்லாத ஒரு ஆள் பேசும்போது நமக்கு எரிச்சல் வருது, கோபம் வருது. பிரசித்தி பெற்ற இந்திய டைரக்டரில் ஒருத்தர் மணிரத்னம். புதிய அத்தியாயங்களை சிறை திரையுலகத்தில் கொண்டாந்தவர் மணிரத்னம். வித்தியாசமான சிந்தனையாளர். அவருடைய படங்கள் பூராமே ஒரு ம நல்ல சிந்தனையோடு இருக்கும், ஒரு ஒரு புதிய வழியை காட்டும். அப்படிப்பட்ட ஒரு டைரக்டரை மணிரத்னம் சந்திக்கவே இல்லாத ஒரு மனிதர் நம்ம செவன்த் சேனல் நாராயணன், அவர் ப்ரொடியூசர். அவருக்கு இவருக்கு என்ன சம்பந்தம்? ஒரு சம்பந்தமும் கிடையாது. அவர்கிட்ட கணக்கு வழக்கு வச்சுருக்காரா, இல்லை அவர் வச்சு படம் எடுத்து இது பண்ணாரா, இல்லை அவர்கிட்ட எதுவும் இது பண்ணாரா, எதுவும் இல்லை. ஆனால் கண்ணா பின்னான்னு பேசுகிறார், ஒருமையில் பேசுகிறார். நீ விளங்க மாட்ட, நீ உயிரோடு இருக்கிறத விட செத்துப்போ, இப்படிங்கிற கருத்துல எல்லாம் சொல்கிறதுக்கு நீ யார்? உனக்கு என்ன உரிமை கொடுத்தாங்க? நீ ஒரு ப்ரொடியூசர். இவர் வந்து இதயம் பேசுகிறது மணியன் தெரியுமில்ல உங்களுக்கு, பிரபல எழுத்தாளர். அவர்கிட்ட இருந்தவங்க மாலாமணியன். அந்த பெண் தான் இவங்களுடைய ஆரம்ப காலத்தில் இவருடைய படக்கம்பெனியில் இருந்தாங்க, பார்த்துக்கிட்டு இருந்தாங்க. அப்போ இவரை எனக்கு தெரியும், பரிச்சயமாக இருக்கும். அப்போ நான் தேவி வார இதில் இருந்தேன், ப்ரெஸ் மீட்டுக்கெல்லாம் போவேன், கேள்விகள்லாம் கேட்பேன். ப்ரொடியூசர். இப்போ அவர் கேட்குற கேள்வியெல்லாம் ஒரு மீடியேட்டர் வந்து கேட்குற கேள்வியாக இருக்குது. நீ மீடியேட்டரா, நீ டிஸ்ட்ரிபியூட்டரா, இல்லை ஏதாவது ஒரு வழியில் நீ இருந்து நீ மணிரத்னத்தை கேட்டால் ஏதோ ஒரு நியாயம் இருக்குது. மணிரத்னத்துக்கும் உங்களுக்கு என்ன சம்பந்தம் மிஸ்டர் நாராயணன்? அவர் ஏன் கரிச்சு கொட்டுறீங்க? அஜித் மேலே உங்களுக்கு காழ்ப்பு இருக்குது, நீங்கள் கண் அவன் இவன் இப்படி கண்ணாபின்னான்னு பேசுகிறீங்க. அஜித் என்ன ஒரு தடவை உங்களுக்கு உதவி பண்ண போய் அவர் இன்னைக்கு வந்து உங்களுக்கு ஒரு வேண்டாதவனாக ஆயிட்டாரா? அஜித்னால நீங்கள் பொழைச்சிங்க. ஏன் இப்படி ஒரு இவ்வளவுக்கும் இவரை பற்றி ஒரு த தகவல் சினிமா உலகத்தில் பேசுகிறாங்க. நான் அதை பற்றி செவன்த் நாராயணன் நாராயணன் வந்து இந்த மாதிரி மணிரத்னத்தை இந்த மாதிரி கண்ணாமுன்னான்னு பேசுகிறாரே, என்ன காரணம்ங்க? கமல்ஹாசனையும் விட்டு வைக்கலை, தல அஜித்தையும் விட்டு வைக்கலை, இவர் ஏன் வெறி கொண்ட மாதிரி பேசுகிறாரு, என்ன விஷயம்? இவர் இது வரைக்கும் ஃபிலிம் லைனில், அதாவது படம் ஒரு காலத்தில் எடுத்தார், அதுக்கப்புறம் அவர் படம் எடுக்கலை, நொடிச்சு போயிட்டார், விட்டார், படம் எடுக்கலை, பட்ஜெட்டு பத்தலை அப்படின்னு சொல்லி ஒதுங்கி இருந்தார். திடீர்னு இவருடைய படம் வந்து மறுபடியும் ரீ ரிலீஸ் ஆகி அது சக்ஸஸ் ஆனவுடனே இவர் அந்த கமலா தியேட்டருக்கு முன்னாலேயே வந்து நின்று பேட்டியெல்லாம் கொடுத்தாரு. அப்படி இப்படின்ட்டு அந்த பழைய பெருமையெல்லாம் பேசினார். அந்த பழைய பெருமை பேசின போது இவரை பற்றி ஒரு சில திரையுலகத்தில் உள்ள சில நம்பிக்கையான ஆட்கள்கிட்ட நான் பேசினேன். ஏன் செவன்த் சேனல் நாராயணன் இந்த மாதிரி இருக்கார், படம் தொடர்ந்து எடுக்கலாம்ல அப்படின்னு. இல்லை சார், அவரை பற்றி நாங்கள் கேள்விப்பட்டதை சொல்கிறோம். இவர் அடிக்கடி ஃபாரின் போவார். அங்கே ஃபாரின் போய் அங்கே இந்த தவறான விளையாட்டுக்கள் இருக்குல்ல, அந்த விளையாட்டுக்கள் எல்லாம் விளையாடி நிறைய பொருளை இழந்துருவார். பொருளை பொருளை இழந்துட்டு இந்தியாவுக்கு திரும்புறதுக்கு பணம் இருக்காது, டிக்கெட் வாங்க காசு இருக்காது. அப்போ அங்கே உள்ள ஆட்கள் தான் இவருக்கு கருணை செஞ்சு இவருக்கு டிக்கெட் வாங்கி கொடுத்து இந்தியாவுக்கு அனுப்பி வைப்பாங்க அப்படின்னு நாங்கள் கேள்விப்பட்டிருக்கோம். அப்படிப்பட்டவர் இப்போ திடீர்னு வெகுண்டு பேசுகிறாருன்னா என்ன காரணம்னு தெரியலை சார் அப்படின்னு சொன்னாங்க. இது உண்மையா பொய்யாங்கிறது சம்பந்தப்பட்ட நாராயணனுக்கு தெரியும், அங்கே அமெரிக்கா உள்ள அந்த வெளிநாட்டில் உள்ளவர்களுக்கு தெரியும், திரையுலகத்தில் உள்ள சில பேருக்கு தெரியும். ஆனால் அப்படிப்பட்ட ஒரு நிலையில் இருக்கார் இவர். வந்து மற்றவங்கள வந்து குறை சொல்லலாமா? இது நியாயமா? சரி, இதோட அவரை கண்டிச்சு வேணாம். நீங்கள் கண்ணாபின்னான் மணிரத்னத்தின் மேலே என்ன கோபம் உங்களுக்கு, அவருக்கு என்ன சம்பந்தம்? நீங்கள் வாழ்க்கையில் ஒரு நாளாவது அவரை நேரடியாக சந்திச்சிருக்கீங்களா? இதுக்கு பதில் சொல்லிட்டு நீங்கள் மற்றபடி உங்களுடைய குற்றச்சாட்டை சொல்லுங்கள். அடுத்து இந்தியன் டூ. இந்த இந்தியன் டூனுடைய விழா, ஆடியோ விழா ஒன்றாந்தேதி, கொஞ்ச நாள் தான் இருக்குது. எண்ணி போனால் ஒரு ஆறு நாள் இருக்குமா, அவ்வளோதான் இருக்கும். யார் யார் கலந்துக்கிறா அப்படிங்கிறத ராஜ்கமல்ல கேட்டேன். அவங்க சொன்ன பதில், சார் இதை வந்து ரெட் ஜெயிண்ட் தான் பார்த்துக்கிறாங்க. இந்த விழாவை நடத்துறதுக்கு இந்த விழாவுக்குரிய முக்கிய பிரமுகர்கள் யார் யார் கலந்துக்கிறாங்கிற இது விஷயம் வந்து ரெட் ஜெயிண்ட்டுக்கு தான் தெரியும். எல்லாத்துக்குமே இன்வி இன்விடேஷன் போயிருக்கு. அவங்கள்ட்ட இருந்து கரெக்டான ஒரு ரெஸ்பான்ஸ் வந்ததா பதில் வந்ததாங்கிறது எங்களுக்கு தெரியாது. ரெட் ஜெயிண்ட்டு செண்பகமூர்த்தி சாருக்கு தெரியும் அப்படின்ட்டாங்க. இன்றைக்கி நான் செண்பகமூர்த்தி சாருக்கு ஃபோன் பண்ணி கேட்டேன், சார் நான் ரொம்ப அர்ஜென்ட் வேலையில் இருக்கேன், விழா சம்பந்தமான ஒரு வேலையில் இருக்கேன், தலை போகிற வேலை, அந்த இதில் இருக்கிறதுனால இப்போ உங்கள்கிட்ட பேச முடியலை அப்படின்னு சொன்னார். ஆக நமக்கு தெரிந்த வகையில் எல்லாருக்கும் இன்விடேஷன் போயிருக்கு. ஆனால் ரஜினிகாந்த் கலந்து கொள்வது உறுதி இல்லை அப்படிங்கிறத, ஆனால் இன்விடேஷன் போயிருக்கு, உறுதி இல்லை அப்படிங்கிற தகவலை நமக்கு சொன்னது ஒரு நெருக்கமான நண்பர். சரி, இன்விடேஷன் போனவங்கெல்லாம் கண்டிப்பாக அந்த விழாவை தவற விட மாட்டாங்க. இந்த விழாவில் வந்து பல முக்கியமான அறிவிப்புகள்லாம் வ வர இருக்குது இந்த இதில். அதை நான் உங்கள்கிட்ட சொல்கிறேன். முக்கியமான அறிவிப்புகள், அது உங்களுக்கு புதுமையாக இருக்கும். நன்றி, மீண்டும் சந்திப்போம்.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.